முதலாவதாக சோதனை எப்படி வருகிறது என்பதை நாம் அறிய வேண்டுமானால் யாக்கோபுக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிங்க. யாக்கோபு ஒன்று பதினான்கு.
அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்.
உம் முதலாவது சோதனை எதன் அடிப்படையில வருகிறது என்றால் நம் மூலமாய்த்தான் வருகிறது. அதாவது நம்முடைய இச்சையினாலே தான் சோதனைகள் வருகிறது. இன்றைக்கு உலகத்தை எடுத்துக்கொண்டால் பெரும்பாலான பாவங்களுக்கு அடிப்படை காரணம் ஆசை அல்லது இச்சை தான். நீங்க நிறைய பாருங்க, பெரும்பாலான பாவங்களினுடைய ஆணிவேர் இச்சையிலே ஆசையிலே தான் இருக்கும். இந்த இச்சையை மூன்று விதமாக சொல்லலாம். ஒன்று, பண சம்பந்தமான பண ஆசை அல்லது பொருள் ஆசை, பண சம்பந்தமான ஆசை. அடுத்து மாம்சம் சம்பந்தமான ஆசை இச்சை, புகழ் சம்பந்தமான இச்சை. இந்த மூன்று விதமான இச்சைகளிலிருந்துதான் இன்றைக்கு பெரும்பாலான பாவங்கள் பெருகுகிறது. வேதத்திலேயும் இந்த மூன்று விதமான இச்சைகளிலே தான் விழுந்து போன மனிதர்களை ஆண்டவர் நமக்கு திருஷ்டாந்தமாக வைத்திருக்கிறார். முதல் சிருஷ்டிக்கப்பட்ட ஏவாள் ஒரு இச்சையினாலே தான் விழுந்து போனாள். தொடர்ந்து லோத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ஆகானை எடுத்துக்கொள்ளுங்கள், சிம்சோனை எடுத்துக்கொள்ளுங்கள், கேயாசை எடுத்துக்கொள்ளுங்கள், சாலமோனை எடுத்துக்கொள்ளுங்கள், புதிய ஏற்பாட்டிலே யூதாஸ், தேமா, இவர்கள் எல்லாருமே இச்சையினாலே தங்களுடைய அழைக்கப்பட்ட அழைப்பை இழந்து போய் விழுந்து போனவர்கள் என்பதை அறிய முடிகிறது. எல்லாத்துக்கும் மேலாக இஸ்ரவேல் ஜனங்கள் நமக்கு ஒரு நல்ல அடையாளமாக இருக்கிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமையாய் கிடந்தார்கள். ஆண்டவர் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள் கொண்டு போவதற்காக தான் நடத்தி கொண்டு போனார். ஆனா எத்தனை பேர் போனாங்க புறப்பட்டதுல? இஸ்ரவேல் தேசத்திலிருந்து புறப்பட்டதிலே கானானுக்குள்ள போனது எத்தனை பேரு? ரெண்டே பேர் தான். யாரு? காலேப்பும், சும்மா சொல்லுங்க நீங்க பேசினாதான், காலேப்பும் யோசுவாவும். மிச்ச லட்சக்கணக்கான ஜனங்கள் வனாந்தரத்திலேயே செத்து போயிட்டாங்க. ஏன் செத்து போனாங்க? ஒண்ணு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அதை ஏன் இங்க ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார் என்று சொன்னால் நமக்கு அடையாளமாக எழுதுகிறார். ஒன்று கொரிந்தியர் பத்து ஆறு வாசிங்க.
அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு இவைகள் நமக்கு திருஷ்டாந்த திருஷ்டாந்தமாயிருக்கிறது.
ஆ அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானதை இச்சியாதபடிக்கு. ஏன்னா கானானுக்கு அழைக்கப்பட்ட அந்த ஜனங்கள் கானானுக்குள் போகாமல் அழிந்து போவதற்கு காரணம் இச்சை. அதே போல உன்னையும் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து பரம கானானாகிய பரலோகத்துக்குள்ளே என்னோடு வாழ்வதற்காகத்தான் ஆண்டவர் இந்த வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். நீயும் இச்சையினாலே விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும். நம்ம பதினோராம் வசனத்துல நமக்கென்றே சொல்லுகிறார். பதினோராம் வசனத்தை வாசிங்க.
பத்து பதினொன்னு
இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது.
பாருங்க. எதுக்கு ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறாரு? அவங்க முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு நாமும் அதே ஒரு சூழ்நிலையில பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து இயேசு ரத்தத்தினாலே மீட்டு நம்மை ரட்சித்து அவருடைய பிள்ளையாய் மாற்றி இருக்கிறார். எதுக்கு? பரம கானானுக்குள்ளே போவதற்கு. நீயும் அந்த வாழ்க்கை பயணத்திலே அவர்களை போல இந்த உலக ஆசையிலே விழுந்து போய்விடாதே, நீ எச்சரிக்கையா இரு, அவர்கள் உனக்கு திருஷ்டாந்தமாய் இருக்கிறார்கள் என்று அங்கே அவர் நமக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். அதனாலதான் புத்த மத கொள்கை என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஆசையே துன்பத்துக்கு காரணம், ஆசையை அறவே என்ன செய்யணும், ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க துறவற வாழ்க்கை வாழ்றாங்க. ஆனா நம்முடைய வேதம் அப்படி சொல்லல. நீ ஆசையை அறவே ஒழிச்சிரு, நீ ஒரு ஆசையும் இல்லாமல் வாழு, ஒரு துறவியை போல இரு என்று ஆண்டவர் என்ன செய்யவில்லை, நமக்கு சொல்லவில்லை. நமக்கு ஆண்டவர் எந்தெந்த ஆசைகளுக்குள்ளே நீ வாழ வேண்டும் என்ற ஒரு வட்டத்தை, ஒரு வரைமுறையை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் கொடுத்த வரமுறைக்குள்ளே நாம் ஆசைப்படுவதோ அதை அனுபவித்து வாழ்வதோ தவறு அல்ல. அந்த எல்லையை விட்டு மீறி நம்முடைய ஆசை செல்லும் போதுதான் அது பாவத்துக்குள்ளே தள்ளுகிறது. இப்ப உதாரணத்துக்கு ஏவாளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்திலே ஆண்டவர் ஏவாளையும் ஆதாமையும் உண்டாக்குவதற்கு முன்பதாகவே அவர்களுக்கு என்னெல்லாம் வசதி வேணுமோ தோட்டம் உண்டாக்கி, உணவு மரங்கள் கனிகள் உண்டாக்கி எல்லாவற்றையும் உண்டாக்கி விட்டார். உண்டாக்கி என்ன சொன்னார்? நீ தோட்டத்தில் உள்ள எல்லாத்தையும் என்ன செய்யலாம், புசிக்கலாம், நடுவில் உள்ள விருட்சத்தின் கனியை மட்டும் தான் என்ன செய்யக்கூடாது, புசிக்க கூடாதுன்னு சொன்னார். அது விலக்கப்பட்டது. அதுக்காக நீ தோட்டத்துக்குள்ள இருக்கதையே நீ சாப்பிடக்கூடாது, நீ அதையும் வெறுக்கணும்னு சொல்லல. ஆனா இந்த பிசாசு தந்திரமா முதல் கேள்வியை எப்படி வைக்கிறான்? தேவன் தோட்டத்தில் உள்ள எல்லா விருட்சத்தின் கனியும் புசிக்க கூடாது என்று சொன்னது உண்டோ? அப்ப இவ சொல்றா, இல்ல இல்ல எல்லாத்தையும் புசிக்கலாம், ஆனா ஒன்னதான் புசிக்க கூடாது. உடனேதான் அங்கே ஆசையை தூண்டுகிறான். விலக்கப்பட்ட ஒன்றை ஆசைப்பட்டதுதான் பாவமே ஒழிய தேவன் அனுமதித்ததிலே அவள் வாழ்வதிலே ஆசைப்படுவதிலே தவறல்ல. அதே போல இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோம், நமக்கு தேவைகள் உண்டு. நாம் அதற்காகத்தான் பணத்தை சம்பாதிக்கிறோம். பணத்தை சம்பாதிப்பதோ அந்த பணத்தை வைத்து நமக்கு தேவைகளையோ அவசியமானவைகளையோ பெற்று வாழ்வது தவறு அல்ல. ஆனால் ஆடம்பரம் கூடாது என்று வேதம் சொல்கிறது. நாம் சம்பாதிக்கிற பணத்தை ஆடம்பரத்துக்கு எதுவாய் பயன்படுத்தக்கூடாது ஒன்று. இரண்டாவது, நாம் சம்பாதிக்கிற பணம் நியாயமா இருக்க வேண்டும். நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ நியாயமான முறையிலே சம்பாதிப்பதிலே அதை அனுபவிப்பதிலே தவறல்ல. மற்றவர்களை போல வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஆண்டவர் நமக்கு கொடுத்த எல்லையை மீறி பாவத்துக்குள்ளாய் போய் சம்பாதிப்பதும் அது தவறு. அதனாலதான் நீதிமொழிகளில் சொல்கிறார், கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. அநியாயமாய் வந்த வருமானத்தில் அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம். அப்ப நமக்கு என்ன வருமானத்தை ஆண்டவர் தருகிறாரோ, எந்த விதத்திலையும் பாவத்தை செய்து ஒரு வியாபாரம் செஞ்சாலும் சரி, ஒரு அரசு வேலை பார்த்தாலும் சரி, சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நாம் சம்பாதிப்பதிலே எந்த தவறும் இல்லை. அதை வைத்து கர்த்தருக்கு பிரியமாய் அனுபவித்து வாழ்வதிலே தவறு அல்ல. நாம் சம்பாதிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வழியை விட்டு பாவமான வழிக்கு செல்வதுதான் தவறு. அததான் தீமோத்தேயுல சொல்கிறார், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்தானே. ஆண்டவர் எனக்கு என்ன தந்திருக்கிறாரோ அதிலே நான் திருப்தியாய் வாழ்வேன், போதுமானதாய் இருப்பேன் என்று வாழ்வது தவறல்ல. பொருளாசைக்கு இடம் கொடுத்து மற்ற மக்களை போல தேவனுடைய வார்த்தையை மீறி சம்பாதிப்பதோ, தேவனுடைய வழிகளை விட்டு ஆடம்பரமாய் வாழ்வதற்கு செல்வதோ தவறு. அந்த எல்கைக்குள்ளே வாழ்வது பாவம் அல்ல. ஊழியமா இருந்தாலும் அப்படிதான். இன்னைக்கு அநேக ஊழியர்கள் இந்த இடத்துல தான் தவறி போய்விட்டார்கள். ஊழியம் என்ற பெயரிலே பண ஆசைக்குள்ளே விழுந்து போய்விட்டார்கள். ஏனென்றால் ஊழியம், அதாவது ஊழியம் செஞ்சா காணிக்கையை வாங்கக்கூடாது, காணிக்கையை பெறக்கூடாது. ஒரு ஒரு சபையில இருந்தா அவங்களுக்கு போஷிக்கப்படணும். வேதம் அனுமதித்திருக்கிறது. நீங்கள் ஒன்று கொரிந்தியர் ஒன்பது ஒன்பது பத்தை வாசிச்சா, ஊழியக்காரன் ஊழியத்தினாலே பிழைப்பு உண்டாக வேண்டும் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. போரடிக்கிற மாயை மாட்டை வாய்க்கட்டாயாக அப்படின்னு எழுதியிருக்கு. அது அவனுக்கு இல்ல, நமக்கு தான் எழுதியிருக்கிறார். அப்ப ஊழியக்காரர்களும் தேவன் கொடுத்த எல்லைக்குள்ளே வருகிறதை பெற்று திருப்தியாய் வாழ்வதிலே தவறு அல்ல வேதம் சொல்கிறது. உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க கடவன் அப்படிலாம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆடம்பரமாய் வாழ்வதற்கு ஆசைப்பட்டு பணத்துக்காக விலை போன அநேக ஊழியர்கள் மாறிவிட்டார்கள். ஏனென்றால் பண ஆசையினுடைய அவருடைய அந்த ஆசை இழுத்து விட்டது. அதாவது தேவன் என்ன சத்தியத்தை சத்தியமா போதி, மனுஷரை பிரியப்படுத்தாத கர்த்தரை பிரியப்படுத்தி கர்த்தரையே நம்பி வாழ். அது நிமித்தம் கர்த்தர் என்ன தருகிறாரோ அதுல திருப்தியா இரு. ஆனால் இந்த பண ஆசையினுடைய விளைவு இன்றைக்கு அநேக ஊழியர்களை வழிவிலக செய்து விட்டது. ஒரு நல்ல உதாரணத்தை பாத்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள ஊழியங்களும் அதுவும் அப்படி போகிறத பார்க்க முடிகிறது. ஆஹ் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐந்தாம் அதிகாரத்துல எலிசா கேயாசி வாசிக்கிறோம். எலிசா தேவனுடைய மனுஷன், தேவனோடு இருக்கிறவன். ஒரு முறை நாகமான் சுகமான உடனே காணிக்கை அள்ளி கொடுக்கிறான். இவன் என்ன செஞ்சுட்டான்? வேண்டாம் அப்படின்ட்டான். ஆனா கேயாசுக்குள்ளே பண ஆசை இருந்ததுனாலே நீங்க அந்த பகுதியை எடுத்து வாசித்து பாருங்க, என் எஜமான் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்னா இவன் என்ன செய்யணும்? வேண்டாம் தான் சொல்லணும். கர்த்தர் எதை ஊழியக்காரனுக்கு அனுமதித்து அதுலதான் நிக்கணும். யார்கிட்டயும் போய் கேளு அப்படி சொல்லல. இவன் என்ன நினைக்கிறான்? நான் எப்படி ஆகிலும் என்ன செய்வேன், வாங்குவேன். அப்போ ஒரு பண ஆசை ஒரு ஊழியனுக்குள்ள வரும்போது அவனுடைய எண்ணம் மாறுபடுகிறது. ஆண்டவர் என்ன நினைக்கிறாரோ அதை விட்டு விட்டு இவன் மாறுபடுகிறான். உடனே என்ன செய்கிறான்? வேதம் எழுதியிருக்கு, நாகமான் பிறகே ஓடி, மனுஷன் முன்னாடி ஓட ஆரம்பிச்சிட்டான்.
ஓடி போய் அங்க என்ன செய்கிறான் பாருங்க. நேரடியா எனக்கு பணம் தான் கேட்டா கூட தப்பு இல்லை. என்ன செய்கிறான்? இப்பொழுதுதான் ரெண்டு ஊழியக்காரர் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன செய்யணும்? உணவு கொடுக்கணும். இன்னைக்கு அப்படித்தான் நடக்குது. கர்த்தர் இந்த ஊழியத்தை தந்திருக்கிறார், எனக்கு கிடையாது, இந்த ஊழியத்துக்கு தேவை. கர்த்தர் இந்த கோபுரத்தை கட்ட சொன்னாரு, இந்த கூடாரத்தை வாங்க சொன்னாரு, கர்த்தர் அந்த மலையை வாங்க சொன்னாரு, கர்த்தர் இதை வாங்க சொன்னாரு, கர்த்தர் இந்த ஊழியத்தை சொன்னாரு, இதுக்கு இவ்வளவு தேவை. ஒரு திட்டத்தை போட்டு கேட்கிறான். இன்றைக்கு அதுதான் நடக்கிறது. ஒரு திட்டத்தை போடுகிறார்கள், இது ஊழியத்துக்கு என்று சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னா பாருங்க, அதுதான் முக்கியம். என் எஜமான் என்னை என்ன செய்தார்? அனுப்பினார். எவ்வளவு பெரிய பொய் பாருங்க. என் எஜமான் தான் இதை வாங்க அனுப்புனார். இன்றைக்கு உள்ள ஊழியர்கள்ல நிறைய பேருங்க இதெல்லாம் சொல்லிட்டு கர்த்தர் தான் இதை செய்ய சொன்னார், கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார்னு ஒரு பண விஷயத்துல ஒருத்தர் பேசிட்டாருன்னா கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஏன்னா வேதத்துக்கு விரோதமா கர்த்தர் ஒரு நாளும் சொல்லவே மாட்டார். எந்த ஊழியக்காரனையும் மனுஷனிடத்துல போய் அதை கேளுன்னு சொன்னதே கிடையாது. எலிசா பின்னால ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க, அதுதான் ரொம்ப ஆச்சரியமான வார்த்தை. அவன் திரும்பி வரும்போது ஒலிவத்தோப்புகளையும் வயல்களையும் வாங்குவதற்கு இது காலமா? எப்போ இயேசுவே பிறக்கல, அப்பவே இது காலமான்னு கேட்கிறான். இன்னைக்கு ஆண்டவர் வரப்போகிறான்னு காலத்துல உட்கார்ந்துகிட்டு கர்த்தர் பத்து வருஷத்துக்கு இந்த திட்டத்தை தந்தாரு, அதை தந்தாரு, நான் இவ்வளவு கோபுரத்தை கட்டுறேன்னு சொல்வது எப்படி நியாயமாகும்? யோசித்து பாருங்கள். பண ஆசையினுடைய பிரதிபலிப்பு கேயாசில எது இருந்ததோ அதே தான் இன்றைக்கு அநேக ஊழியரை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த நாட்களிலே எலிசா எவ்வளவு வைராக்கியமாய் கர்த்தருக்காய் நின்றான். அவன்கிட்ட ஒன்றும் பணம் கிடையாது, எதுவுமே தேவையில்லை. ஆனால் கர்த்தருக்காக அவன் நின்றதை பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, விசுவாசியா இருந்தாலும் சரி, பண ஆசைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதனாலதான் தீமோத்தேயுக்கு எழுதும் போது அன்றைக்கும் ஒரு கூட்டம் இருந்திருக்கிறது. தீமோத்தேயுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்துல, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது, சிலர் அதை இச்சித்து இச்சிச்ச உடனே எங்க போயிடுறாங்க? விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, அவைகளை விட்டு ஓடு. அன்னைக்கு ஒரு கூட்டம் இருந்துச்சு. அப்போ தீமோத்தேயுக்கு பவுல் இந்த ஆலோசனை, நிறைய போயிட்டாங்கப்பா, நீ போயிடாத, அது ஆபத்து, அது விழுந்து போக செய்யும். பண ஆசை எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இரண்டாவது மாம்ச சம்பந்தமான இச்சை. இதுலயும் வேதத்திலே விழுந்து போனவர்களை காட்டுகிறார். மாம்சங்கும் போது ரெண்டு இச்சைகளை சொல்லலாம். ஒண்ணு பெருந்திண்டி. நீதிமொழிகள் இருபத்தி மூணு வசனத்தை பார்த்தா, நீ போஜன பிரியனாய் இருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை என்று சொல்கிறார். போஜ பிரியனும் குடியனும் தரித்திரர் ஆவார்கள். நிறைய பேருங்க சாப்பாட்டு ராமன் சொல்லுவாங்க. சாப்பாடுன்னா அப்படி ஒரு தேவனுடைய பிள்ளை உணவுலையும் என்ன செய்யணும்? கட்டுப்பாடு இருக்க வேண்டும். இன்னைக்கு உணவு தான் நிறைய பாவங்கள் மட்டும் இல்ல, சரீர ஆரோக்கியத்துக்கு கேடா இருக்கிறது. முதல் பாவத்துல ஏவா விழுந்து போனது என்னதுதான்?
சாப்பாடு தான். இவ்வளவுத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்து போச்சு. அந்த ஒரு கனி ஒருவேளை டேஸ்டா இருக்குமோ, அது ஒருவேளை நல்லா இருக்குமோ, உண்மையில உண்மையிலே அப்படி நினைச்சிருக்கணும். என்னைக்கு விலக்கப்பட்டதுலதான் சின்ன பிள்ளையில பாருங்க, இதை தொடாதன்னு சொன்னா அங்கதான் கண்ணு போகும். அதே போலதான் ஏவாள் உணவுலதான் விழுந்து போனான். இவ்வளத்தை சாப்பிட்டு திருப்தி அடையல, அதை போய் சாப்பிட்டுருவோமேன்னு சொல்லி உணவு கவனம். அந்த மாம்சம் உணவுலையும் இச்சிக்கும். உணவு உண்பதற்காக வாழக்கூடாது, வாழ்வதற்காக என்ன செய்யலாம், உணவு சாப்பிடலாம். அந்த அடிப்படையிலே வாழ வேண்டும். ரெண்டாவது மாம்ச சம்பந்தமான இச்சை என்பது பாலியல் சம்பந்தமான இச்சைகள். இன்னைக்கு அநேகரை இது விழத்தள்ளி கொண்டிருக்கிறது. நீங்கள் வேதாகமத்தை வாசிக்கும் போது ஒரு மாபெரும் வீரன் சிம்சோன், அவனுடைய வீரத்துக்கு முன்னாடி யாருமே என்ன செய்ய முடியல, நிக்க முடியாது. ஆயிரம் பேரை ஒரு தாடை எலும்பால கொன்னா, ஆனா ஒரே ஒரு பெண்ணினுடைய இச்சையில அவன் பலமெல்லாம் என்ன செய்ய போயிட்டு இன்னைக்கு அநேக ஊழியர்களை விழ பண்ணி கொண்டிருக்கிறது பாலியல் சம்பந்தமான இச்சைகள். இதுக்கும் ஆண்டவர் நமக்கு அதுக்காக அதுக்கு ஒரு கட்டுப்பாடை கொடுத்திருக்கிறார். திருமணத்திற்கு முன்பு வரைக்கும் இதை நாம் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். திருமண உறவிலே இதை அனுபவிப்பதிலே தவறு அல்ல. ஆனால் திருமண உறவிற்கு வெளியே, அதான் கொரிந்தியருக்கு எழுதும் எழுதுகிறார், அவனவன் தந்தன் மனைவியையும் அவளவள் தந்தன் புருஷனையும் உடையவளாய் இருக்க வேண்டும். இந்த கட்டுப்பாட்டுகளுக்குள்ளே இந்த பாலியல் இச்சைகளை நிறைவேற்றுவது தவறு அல்ல என்று வேதம் சொல்கிறது. அப்ப ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த எல்லையை விட்டு மீறி அந்த இச்சையை நிறைவேற்றுவதுதான் பாவம். தாவீது கூட அப்படிப்பட்ட ஒரு பாவத்துலதான் விழுந்தான். வேதம் சொல்கிறது அந்த ஒரு பாவத்தை தவிர மற்றதை என்ன செய்யல, தாவீது செய்யவில்லை. அந்த அளவுக்கு அது மனிதர்களையும் ஊழியர்களையும் வீழ்த்துகிறது. சாலமோனை எடுத்துக்கொள்ளுங்கள், அவன் தான் நிறைய நீதிமொழிகள் எழுதினான். பரஸ்திரிய மயங்கி தெரியாத, அங்க போவாத இங்க போவாதன்னு எழுதினவனே என்ன செஞ்சிட்டான், அந்நிய ஸ்திரியை விவாகம் பண்ணி விழுந்து போய்விட்டான். அன்பானவர்களே, இதெல்லாம் நமக்கு எச்சரிப்பா இருக்கிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் பொருளாசை, பாலியல் சம்பந்தமான மாம்ச இச்சை, இன்னொன்னு புகழ் சம்பந்தமான ஆசைகள். இன்னைக்கு நிறைய பேர் இந்த புகழுக்காகவே ஓடுகிறார்கள். புகழ் சம்பந்தமான ஆசையில நிறைய பேர் பட்டம் பதவி. இப்ப சிஎஸ்எஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவு பதவி சண்டை தான். ஒரு பதவிக்கு தான் இவ்வளவு போராட்டம். இப்படி போல இன்னைக்கு அநேகர் பதவிக்காக பதவிக்காக ஓடுவது. ஆண்டவர் நமக்கு என்ன கொடுக்கிறாரோ அதிலே ஏற்றுக்கொள்வதிலே தவறல்ல. ஆகவே இந்த மூன்று இச்சைகளும் இன்றைக்கு நம்மை விழத்தள்ள ஆவலாய் இருக்கிறது. நம்ம என்ன செய்யக்கூடாது, தப்பிக்கணும். இந்த பாவத்துல விழுவதற்கு பொறுப்பு நம்ம தான். இப்ப பாருங்க, கல் தடுக்கிட்டு அப்படிமோ, முள் என்ன செஞ்சுட்டு குத்திட்டு அப்படிமோ, அது உண்மையான வார்த்தையா? கல்லா தடுக்கிச்சு, முள்ளா வந்து நம்மகிட்ட குத்திச்சு. நாம தவறுதலா என்ன செஞ்சிட்டோம், முள்ளுல மிதிச்சிட்டோம், கல்லுல தடுக்கிட்டோம். அதே நிலைதான் இந்த பாவத்திலே விழுவது. இச்சைகளை தேவன் தேவனல்ல மண் பிசாசு வைத்திருக்கிறான். அதனால ஒன்றிய ரெண்டாம் அதிகாரத்துல பார்க்கும்போது கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகள் எல்லாம் உங்கள் பிதாவினால் உண்டானது அல்ல, பிசாசினால் உண்டானது. எல்லாத்தையும் வச்சிருக்கிறான். நம்ம கவனமா போனோம், அதுல போய் விழுந்துட்டு அவனையோ மற்றவர்களையோ குறை சொல்வது அல்ல.
அதுக்குதான் ஒரு அருமையான வசனத்தை பவுல் எழுதி வைத்திருக்கிறார். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனத்தை வாசிங்க. கலாத்தியர் ஐந்து இருபத்தி நான்கு.
கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்.
கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார். இதுதான் இதுல ஜெயிப்பதற்கு வழி. என்னைக்கு நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோமோ அப்போ நமக்குரிய ஆசைகள் எல்லாம் எங்க போயிடணும்? சிலுவை. ஆண்டவரே உம்முடைய ஆசையை தான் நிறைவேற்ற வேண்டும். அதனாலதான் நான் உங்கள்கிட்ட முதல் செய்தி பேசும்போது ஒரு செய்தி கொடுத்தேன். என்ன செய்தி மறந்துட்டீங்களோ? உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தல். ஆண்டவரே உமக்கு பிரியமான உம்முடைய ஆசைதாயா என்னுடைய ஆசை. இந்த அனுபவம் வந்தா தான் இந்த இச்சைகளை ஜெயிக்க முடியும். அதாவது காந்தம் ஒரு இடத்துல இருக்கிறது, காந்த தன்மையுள்ள பொருள் எங்கேயோ இருக்கிறது. இந்த காந்தம் அப்படியே போகும்போது காந்த தன்மையுள்ள பொருளை மட்டும்தான் என்ன செய்யும்? இழுக்கும். காந்த தன்மையற்ற பொருளை அது என்ன செய்யாது? இழுக்காது. அது போல இச்சையை நம்ம சிலுவையில் அடிச்சிட்டோம்னா இச்சையை உண்டாக்குகிற மாம்ச இச்சையோ பொருளாசையோ வரும்போது நம்ம என்ன செய்யாது? ஒண்ணும் பண்ணாது. ஏன்னா இழுக்க முடியாது, இங்கே காந்தம் இல்லை. அதே போல இச்சை என்பதை சிலுவையிலே அடித்து விட வேண்டும். அதனாலதான் பவுல் மூணா பவுல் பிலிப்பியருக்கு எழுதுகிறார், நான் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவுக்காக குப்பையும் நஷ்டமுமாக எண்ணுகிறேன். நான் ஒரு ஒரு முறை ஒரு பத்திரிகையில ஒரு சின்ன ஆர்டிக்கல் வாசித்தேன். ஒரு அவங்க ஒரு உலக சம்பந்தமா எழுதியிருந்தாங்க. ஒரு கணவனும் மனைவியும் துறவரம் பூண்டுட்டாங்க. துறவரம் பூண்டு எங்கேயோ போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டு இருக்காங்க. ஒரு காட்டு பகுதியில ஒரு மணல் நிறைந்த இடத்துல போகும்போது கணவன் கொஞ்சம் முந்தி நடக்கிறான், இவ மனைவி பிந்தி வருகிறார்கள். திடீரென்று அவன் மண்ணை தோண்டி அப்படியே எதையோ போட்டு மூடிக்கிட்டு இருக்கிறத பாக்குறான். இந்த மனைவி அருகில வந்து கேட்காங்க, என்ன செய்யறீங்க? அவன் சொன்னா ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை அப்படின்னா. சும்மா சொல்லுங்க என்ன சொல்றீங்க? அவன் சொன்னா தயங்கி தயங்கி, இல்ல இதுல ஒரு மாணிக்க கல் கிடந்துச்சு, ஒருவேளை நீ அதை பார்த்துட்டேன்னா திரும்ப அதுல ஆசைப்பட்டு துறவரத்தை விட்டுட்டு போயிடக்கூடாது, அதுல உனக்கு ஆசை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் தோண்டி என்ன செஞ்சுட்டேன், புதைச்சிட்டேன் நான். அந்த மனைவி சொன்னாங்களா, இன்னுமா உங்களுக்கு மாணிக்கத்துக்கும் மண்ணுக்கும் வித்தியாசம் தெரிகிறது? மாணிக்கமும் மண்ணும் நமக்கு என்னதுதான்? ஒண்ணுதான். நான் அன்னைக்கே அதை முடிவு பண்ணிட்டேன். துறவரம் உண்ட பிறகு அதை நான் முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் எனக்கே அதுல ஆசை வரப்போகுதுன்னு சொல்ல உடனே அவன் ஆச்சரியப்பட்டான். மண்ணும் மாணிக்கமும் ஒன்று. அதே போல ஒரு உண்மையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தின் பொருளின் மேலே அது ஒரு மேன்மை, அது ஒரு மகிமை, அது எனக்கு ஒரு பெருமை என்ற எண்ணம் நம்ம விட்டு என்ன செஞ்சிடணும், குப்பையா போயிடணும். அதான் பவுல் எழுதுகிறார், எல்லாவற்றையும் குப்பையும் நஷ்டமும். அதற்கு முந்தின வசனத்தை வாசித்து பாருங்க, எதுக்காக எழுதுகிறார்? என் தேவனை அறிகிற அறிவை அடைவதற்காகவும் எப்படியாயிலும் அவருடைய உயிர்த்தெழுதலிலே நான் பங்கு பெறுவதற்காக எனக்கு இருந்த மேன்மைகளை எல்லாம் என்னட்டேன், அவர் கமாலியலின் பாத்திரங்களை படிச்சு பெரிய படிப்பு, அதை குப்பையாக்கிட்டார். பெரிய வசதி உள்ளவர் குப்பையாக்கிட்டாரு. அவருடைய ஞானம், அவருடைய செல்வம், அவருடைய அறிவு, ஆஹ் சனகரிப் சங்கத்துல அதிகாரமா இருந்தவர். அதனாலதான் அந்த அதிகாரத்தை பெற்று தமஸ்குல உள்ளவங்களை பிடிக்க வந்தார். எல்லாவற்றையும் நான் குப்பையா, இந்த உலகத்துக்குரிய மேன்மைகளை எல்லாம் அது குப்பை என்று எண்ணுகிறேன், அது என் கண்ணுக்கு மேன்மையாகவே தெரியவில்லை. இந்த அனுபவம் தான் முதல் சோதனையிலிருந்து நம்ம என்ன செய்யும்? காப்பாற்றும்.